Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் மீன் குழம்புக்கு தேவையான மீன் எடுத்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்போவுமே மீன் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி மீனில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து வச்சுருங்க, எந்த ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டு வச்சிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக புளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சல் பழ சைஸ் புளி எடுத்து நான் அரை மணி நேரமாக நல்லா தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த மசாலா எல்லாமே நம்ம எண்ணெயில் தான் வதக்கி எடுத்துக்க போகிறோம். அடுத்ததாக 2 பழமான பெரிய பெரிய தக்காளி, நல்லா பழமான தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே வந்து 1 கிலோ மீன் அளவுக்கு தான் நான் சேர்க்குற மசாலா எல்லாமே. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கணும் இந்த எண்ணெயிலேயே. அடுத்ததாக 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே மீன் வந்து மசாலா சேர்க்கும்போது 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதனால தான் இப்போ 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கருக விட்டுறாமல் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ரெடி பண்ணிடலாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு உடம்பு சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து சுவையாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விடணும்.
பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கி வந்துருச்சு. அடுத்ததாக ஒரு 10 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு 5-6 கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும் இந்த எண்ணெயிலேயே. ஏற்கனவே இது வதங்கினது தான், அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும். பாருங்கள், இப்போ மசாலா சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம புளிக்கரைச்சலை சேர்த்துடலாம். புளிக்கரைச்சல் வந்து நல்லா கரைசிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு தான் நம்ம மீன் சேர்க்கணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு 6 நிமிஷமாக குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நம்ம இப்போ மீனை சேர்த்துடலாம். இப்போ மீனெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஏன்னா வெந்ததுக்கு பிறகு நம்ம மீன் கலந்து விட முடியாது, அதனால் இப்போவே நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ மீன் சேர்த்ததுக்கு பிறகு ஒரு 7 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடணும் குழம்ப. இப்போ இதில் ஒரு 3-4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கு பிறகு பார்க்கலாம். 7-8 நிமிஷமாக நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மீனெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான மணமான சுவையான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சுவையாக மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.